அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. நாம் இப்போ வந்திருக்கிற தலம் திரு வன்பார்த்தான் பனங்காட்டூர். இந்த திருக்கோயிலில் சரியா உச்சிகால பூஜையில் நாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் நடை சாத்தக்கூடிய ஒரு நேரத்தில் இறைவன் நமக்கு இந்த ஆலயத்திலே தரிசனம் பண்ணுவதற்கு ஒரு திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த தலம் வந்து பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இந்த தலம் வந்து சுந்தரரிடத்தில் இறைவன் நான் பணங்காட்டிற்கும் வன் பாகத்துக்குமாய் இருப்பவன் என்று அருளியமையினாலே இதற்கு புறவார் பனங்காட்டூர் என்றும் வேறு பாடல் பாடறியவும் இத்தலத்தை வேறுபாடு அறியவும் இத்தலத்தை வன்பார்த்தான் பனங்காட்டூர் என்று சுந்தரர் பாடியுள்ளார். பனைமர காடாக இருந்தமையானாலே இதற்கு பனங்காடு, அதாவது காடு என்றால் வனம் என்ற பெயரிலே இங்கே அருள்பாலிக்கிறார். வன்பாக்கம் என்னும் ஊர் இவ்வூருக்கு பக்கத்திலே உள்ளது. எனவே இதை வெண்பாக்கம், வன்பாக்கம் என்றும் வழங்கப்படுகிறது. திருப்பனங்காடூர் என்பது ஒரு சிறந்த பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இந்த இடத்துல அகத்தியர், புலஸ்தியர் முதலியோர் வழிபட்ட தலம். அது மட்டுமல்ல, இந்த தலத்தில கண்வ முனிவர் வழிபட்டதாகவும் செய்தி சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் இரண்டு சுவாமி சன்னதிகளும் இரண்டு அம்பாள் சன்னதிகளும் அகத்தியர் வழிபட்ட மூலமூர்த்தி ஒன்று, மற்றொன்று புலஸ்தியர் மகரிஷி வழிபட்ட மூலமூர்த்தியும் இந்த தலத்திலே இருக்கிறது. முதல்ல சுவாமி வந்து தாளபுரீஸ்வரர், அகத்தியர் வழிபட்ட மூர்த்தி, அம்பாள் வந்து அமிர்தவல்லி என்ற பெயரோடு அருள் அருள்பாலிக்கிறார். இரண்டாவது சுவாமி கிருபாநாதேஸ்வரர், புலஸ்தியர் வழிபட்ட மூர்த்தி, அம்பாள் கிருபாநாயகியாக வழிபட்டு வருகிறார்கள், அருள்பாலித்து வருகிறார்கள். தலமரம் இந்த இந்த தலத்திற்கு பனை வந்து தல விருட்சமாக காணப்படுகிறது. இங்கே எதிரில் வந்து ஒரு சடாகங்கை கோயிலுக்கு எதிரே உள்ள ஒரு தீர்த்தமானது இங்கே உள்ளது. இது ஊற்று தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு செவி வழி செய்தி என்னவென்றால், சுந்தரர் என்ற தலத்திலே வந்து பாடுகின்ற பொழுது மிகவும் பசித்து இருந்ததனாலே அவருக்கு இறைவனே கட்டமுது தயார் செய்து கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தார் என்பது ஒரு செவி வழி செய்தியாக உள்ளது. சுந்தரர் பாடல் பெற்ற தலம். இந்த சன்னதிகள் இரண்டுமே கஜபிருஷ்ட விமானங்கள் என்று சொல்லக்கூடிய விமான அமைப்பிலே விமான விமான அமைப்பிலே மிகவும் சிறப்பாக காட்சியளிக்குது. இந்த கஜபிருஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லா திருக்கோயில்களிலும் இருக்காது. இது யானையினுடைய பின்பகுதி எப்படி இருக்குமோ அப்படி இந்த திருக்கோயிலானது மிகவும் அற்புதமாக ஒரு காட்சி நமக்கு கொடுக்கிறது. புலஸ்தியர் வழிபட்டது எதிரே கொடிமரம், நந்தி, பலிபீடம் உள்ளது. இதற்கு பக்கத்திலே உள்ள அகத்தியர் வழிபட்ட மூலவர் இதற்கு எதிர் வாயில் இல்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதில் வெளிப்புறத்திலே சாளரம் மட்டும் தெரிவதாக சொல்லப்படுகிறது. சாளரம் எதிரிலும் வெளியே கொடிமரம், நந்தி, பலிபீடங்கள் உள்ளன. முன் மண்டபத்தின் வாயில் ஒரு புறம் செல்வ பிள்ளையார் சன்னதியும் மறுபுறம் தண்டபாணி சன்னதியும் உள்ளது. உள்வாயிலில் நுழைந்தவுடன் வலப்பால் சூரியன் அடுத்துள்ள இடத்திலே வாகனங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இடப்பால் அடுத்தடுத்து இரு அம்பாள் சன்னதிகளும் தெற்கு நோக்கி உள்ளன. இவ்விரு சன்னதிகளும் இடையிலே பள்ளியறை ஒன்று உள்ளது. இரு சன்னதிகளுக்கும் நின்றே நின்ற திருக்கோலத்திலே நேரே புலஸ்தியர் வழிபட்ட மூர்த்தி முதலிலும் அகத்தியர் வழிபட்ட மூர்த்தியும் தரிசிக்க வேண்டும். இந்த சன்னதி துவார வாயிலின் முன்னால் ஒரு புறம் அகத்தியர் உருவமும் மறுபுறம் பனை மரமும் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. துவார கணபதி உள்ளது. இப்போ இந்த பக்கம் அகத்தியரும் இந்த பக்கம் பனை மரமும் இருக்கிறது. ஒரு பெயிண்டிங் பண்ணி நமக்கெல்லாம் காட்டியிருக்கிறார் நம்முடைய குருக்கள். அதை நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துக்கலாம். இந்த மஞ்சள் கலரில் அந்த அகத்தியர் உருவமும் இந்தாண்ட ஒரு மஞ்சள் கலரில் அந்த பனை மரத்தினுடைய படமும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துலையும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, வலபாகம் பிரகாரத்திலே வருகின்ற பொழுது சேக்கிழார் உள்ளிட்ட நால்வர் சன்னதி உள்ளது. அடுத்து வல்லப விநாயகர் தரிசனம், பக்கத்தில் மீனாட்சி சொக்கநாதர் சன்னதியும், அடுத்து தலமரத்தின் சிலா ரூபமும் இரு சிவலிங்கங்களும் உள்ளன. அடுத்துள்ள இடத்திலே உற்சவ திருமேனிகளின் பாதுகாப்பு இடம் பெற்று பாதுகாப்பு இடம்பெற்றுள்ளது. நால்வர் சோமாஸ்கந்தர், பிரதோஷ விநாயகர் முதலிய உற்சவமூர்த்திகள் சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. கஜலட்சுமி சந்நிதியை அடுத்து முருகப்பெருமான் தரிசனம் வள்ளி தேவியானுடன் கூடிய மயிலின் முகம் திசை மாறியுள்ளது. சண்டேஸ்வரரும் எதிரிலே நவகிரகங்கள் தத்தம் வாகனத்துடன் உள்ளன. நடராஜர் சன்னதியும் அழகாக உள்ளது. தாளபுரீஸ்வரரின் கருவறையிலே கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இச்சன்னதியிலே சண்டேஸ்வரர் இல்லை. சண்டேஸ்வரர் இல்லைன்னு இங்க சொல்றாங்க. ஆனால் ரெண்டு கருவறைக்கும் ஒரு சண்டேஸ்வரரானது இங்கே இருக்கிறது. கிருபாநாதேஸ்வரர் கருவறையின் கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளார். கருவறையில் உள்ள கோஷ்ட தட்சிணாமூர்த்தி அமைப்பு அற்புதமானது. வலக்காலை தொங்கவிட்டு இடக்காலை மேலே உயர்த்தி குத்துக்காலிட்டு சின்முத்திரை பாவத்திலே அபயகரத்துடன் வரத வரதகரமும் கூடி அற்புதமாக காட்சி தருகிறார். அம்பாள் சன்னதிகளை வலமாக வருகின்ற பொழுது பைரவர், சந்திரன் சன்னதிகள் உள்ளன. மாசி மாதத்திலே தாளபுரீஸ்வரருக்கு பெருவிழா இங்கு நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. கோயிலின் பின்புறம் உள்ள கோயிலில் மதிலில் புறாக்கள் நிறைய உள்ளன. இக்கோயிலின் உள் மண்டபத்தில் கல் தூண்களில் மிக அரிய சிற்பங்கள் உள்ளன. அவற்றுள் சில ஒன்று, அமிர்தவல்லி அம்பாள் சன்னதியின் முன்பு உள்ள கல் தூணில் நாகலிங்க சிற்பம் உள்ளது. இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுன்னு பாருங்க. ரெண்டு, உள்வாயிலில் உள்வாயிலுக்கு வெளியில் உள்ள ஒரு தூணிலே ராமருடைய சிற்பம் உள்ளது. உள் மண்டபத்திலே கிருபாநாதேஸ்வரர் சன்னதிக்கு முன்புள்ள ஒரு தூணில் வாலி சுக்ரீவன் போரிடும் சிற்பம் உள்ளது. ராமர் சிற்பத்திடம் நின்று பார்த்தால் வாலி சுக்ரீவன் போர் சிற்பம் தெரிகிறது. ஆனால் வாலி சுக்ரீவன் சிற்ப சிற்பத்தில் இருந்து பார்க்கும் பொழுது ராமர் சிற்பம் தெரிவதில்லை. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அந்த சுக்ரீவன் வாலி அந்த தூண்லேருந்து நாம் பார்க்கும்போது ராமர் தெரிய மாட்டார். ராமர் தெரிகிற இடத்துல அவங்க தெரிவாங்க அப்படின்றது ஒரு சிறப்பு. மூணு, வாலி சுக்ரீவ சிற்பம் சுக்ரீவ சிற்பம் உள்ள தூணின் மறுபுறத்தில் யோக தட்சிணாமூர்த்தி சிற்பம் உள்ளது. நாலு, பல தூண்களில் ஆஞ்சநேயர் உருவம் உள்ளது. அஞ்சு, தாளபுரீஸ்வரரின் சன்னதிக்கு எதிரிலே உள்ள தூணிலே புருஷாமிருகத்தின் சிற்பம் உள்ளது. ஆறு, ஒரு தூணில் சுந்தரர், மாணிக்கவாசகர், மற்றொரு தூணிலே சம்பந்தர், அப்பர் உள்ளார்கள். அடுத்து உள்ள தூணிலே ஒரு பக்கம் ஏகபாத மூர்த்தியும் மறுபக்கம் கருடாழ்வார் சிற்பமும் உள்ளது. எட்டு, கருடனுக்கு செட்டியாரின் உருவத்திற்கு பின்புறம் உள்ள தூணிலே உயிரே சமணர் கழுவேறும் சிற்பம் உள்ளது. இதெல்லாம் மதுரையில தான் நாம நிகழ்ந்த நிகழ்வுகள். இதெல்லாம் கோயிலுக்கு வெளியிலே கோட்டை முனீஸ்வரர் கோயில் உள்ளது. முனீஸ்வரர் யோக ஆசனத்திலே அமர்ந்த நிலையிலே வலக்கையில் உத்ராட்ச மாலை கொண்டு இடக்கையை தொடை மீது வைத்துக் கொண்டு சடாமுடியுடன் காட்சி தருகிறார். ஒருபுறம் துவார துவாரக விநாயகரும் மறுபுறம் இடக்காலில் மட்டுமே யோக பட்டங்களை கொண்டு யானை மீது அமர்ந்துள்ள ஐயப்பனும் காட்சி தருகிறார். கோயிலுக்கு எதிரிலே வன்னி மரம் உள்ளது. அகத்தியர் பூஜித்த போது இம்முனீஸ்வரர் பனைக்கனிகளை உதிரச் செய்ய அகத்தியர் அதையும் இறைவனுக்கு படைத்த படைத்தமையால் இன்றும் பனைக்கனி பனம்பழம் கிடைக்கும் காலங்களில் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இங்க இப்போ எதிர்க்க ஒரு கோயில் இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிற்பத்தை நாம் பார்க்கலாம். இங்கே நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்பம் திரு ஏகப்ப செட்டியார் அவர்களின் திருப்பணி அவர் புதல்வர்கள் நிறைவுற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் தற்போது நகரத்தாராலேயே ஆலயத்து திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது ஒரு குறிப்பாகும். இப்பொழுது இந்த அருமையான ஒரு தலம், இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு ஒவ்வொரு தூணா போய் பார்த்து நாம தரிசனம் பண்ணா நமக்கு எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட ஒரு புண்ணியம் கிடைக்கும். அகத்தியர் வந்து லேசுப்பட்டவர் இல்லை. இந்த இடத்துல வந்து அவர் தவம் பண்ணி அவருடைய சிஷ்யரும் இங்கே சுவாமி வழிபட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய தவசீலர்கள். இன்னைக்கு நாம் செய்த தவத்தின் காரணமாக சுந்தரர் பெருமானும் இந்த இடத்துல வந்து ஒரு பதிகம் பாடியிருக்கார். நாமளும் இந்த அகத்தியர் புலஸ்தியர் என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்களுடைய இந்த அருமையான ஒரு திருக்கோயிலினுடைய மூல விக்கிரகத்தை நாம் தரிசனம் செய்து இப்பொழுது சுந்தரர் பெருமான் இங்கே வந்து ஒரு அற்புதமான பதிகம் பாடுறார். இது ஒரு அற்புதமான பதிகம். இப்போ இந்த இந்த முதல் பாடல் மட்டும் சொன்னா எல்லாரும் பிரதோஷத்துக்கு போயிருப்பீங்க. பிரதோஷம் பிரதோஷ நேரத்தில் சாமி வந்து சாமியும் அம்பாலும் இந்த விடையின் மேலே காட்சி கொடுத்து ஒரு வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும்போது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு காட்சி இருக்கு அப்படின்றத சுந்தரர் இதுல முதல் பாடல் பாடுறார்.
அந்த சாமி எப்படிப்பட்டவர்? விடையின் மேல வர்றாராம். அவர் வரும்போது எப்படி தெரிகிறாராம்? வேதத்தின் பொருளா தெரிகிறாராம். அப்படி பார்த்தா அவரு அவருடைய அந்த பொருள் என்னன்னா அன்பு உடையாமை, யாவருக்கும் அவன் கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமான ஒரு பாடலை பாடி கிட்டத்தட்ட ஒரு பத்து பாடலை பாடுறார். மிக அற்புதமான பாடல். ரெண்டு வரியில இருக்கிற பாடல் சுவாமியையும் அம்பாளையும் பற்றி பாடுறார். அடுத்தது அந்த ஊரினுடைய சிறப்பை பாடுறார். ஊர்ல என்னென்ன இருக்கு, என்னென்ன உயிரினங்கள் இருக்கு, என்ன மரங்கள் இருக்கு, என்ன இயற்கை சூழ்நிலைகள் இருக்கு, இதெல்லாம் ரெண்டாவது ரெண்டு வரியில பாடுற. முதல் ரெண்டு வரி வந்து சுவாமியை பற்றியும் அம்பாள் திருமேனியை பற்றியும் ரொம்ப அற்புதமாக பாடுறார். நல்ல பண் அமைப்பிலே அமைந்தது. நல்ல சீகாமரம் பண்ணு. இது வந்து ஒரே நடையில பாடணும். இதுக்கு நாகநாம கிரியைன்னு பேர் இந்த ராகத்துக்கு. இதுல இந்த ராகத்துக்கும் மாயாமாளவ கௌள ராகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மாயாமாளவ கௌள ராகம் வந்து மேல் ஸ்தாயி கொண்டு போய் தொட்டு அப்புறம் கீழே வரும். ஆனா இந்த பண்ணுல இருக்கிறது மேல் ஸ்தாயி கிடையாது. எல்லாத்தையும் ஒரே சமமா பாடணும். இப்ப நான் சமமா பாடினா ஐயா தூங்கிடுவாரு, எல்லாரும் தூங்கிடுவாங்க. அதனால இந்த கால நேரத்துக்கு தகுந்தாற் போல இதை நம்ம கொஞ்சம் மேல் ஸ்தாயில தூக்கி பாடி ரொம்ப அற்புதமா நாம விண்ணப்பம் செய்யலாம். மாயாமாளவ.